அமெரிக்கா, கனடாவை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவும் விசா கட்டணங்களை அதிகரிக்க போறதா தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. ஏற்கனவே ஆஸ்திரேலியா ஒரு முறை அவங்களுடைய விசா கட்டணங்களை வந்து அதிகரிச்சிருந்தாங்க. இந்த நிலையில மறுபடியும் அதிகரிக்க போறதா தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. இப்போ ஆஸ்திரேலியாவுல எலெக்ஷன் நடக்க இருக்கு. இந்த எலெக்ஷன்ல இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சியை சேர்ந்தவங்க அந்த கட்சியுடைய அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நாங்க மறுபடியும் இந்த ஆட்சிக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுறோம் அப்படின்னும் போது நாங்க விசாவுடைய கட்டணங்கள் எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னா ரெண்டாயிரமா வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய விசா கட்டணம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி அறுநூறு ரூபாயா இருக்கு. சோ ஆயிரத்தி அறுநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரமா நாங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னும் தேர்தலுக்கு முன்னாடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அதாவது ஜூலை மந்த்ல எழுநூத்தி பத்து ரூபாயா இருந்த இந்த விசா கட்டணங்களை ஆயிரத்தி அறுநூறு ரூபாயா, அதாவது அப்படியே டபுளா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ எலெக்ஷன் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி இப்போ என்ன அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, நாங்க எலெக்ஷன்ல மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுறோம் அப்படின்ற பட்சத்துல இந்த விசா கட்டணங்கள் வந்து அதிகரிப்போம், அதாவது சர்வதேச மாணவர்களுக்கான விசா கட்டணங்களை நாங்க அதிகரிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ இது மூலியமா அவங்களுக்கு வருவாய் அப்படின்றது அதிகமா கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த நாலு ஆண்டுகள்ல ஆஹ் எழுநூத்தி அறுபது மில்லியன் டாலர் வரலுமே அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி தகவல்கள் எல்லாத்தையுமே அறிக்கையா வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு கூட்டமும் நடைபெற்றிருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த தேர்தலுக்கான கொள்கை செலவுகள்லாம் இருக்கு இல்லையா, சோ அந்த ஒரு கூட்டத்துல இப்படி ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டு இருக்காங்க. இந்த அறிக்கையை பொருளாளர் ஜிம் சால்மன் மற்றும் நிதியமைச்சர் கே டி கல்லாக்கர் ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. அதாவது சர்வதேச மாணவர்களுக்கான விசா கட்டணம் அப்படின்றத ரெண்டாயிரமா நாங்க அதிகரிப்போம், நாங்க இனிமே மறுபடியும் ஒரு தேர்தல்ல நாங்க ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு தேர்தல் வருது அப்படின்னு பார்க்கும் போதே இப்போ ரெண்டு எதிர்கட்சியும் இருப்பாங்க, ஆளுங்கட்சியும் இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய தரப்புல இருந்து என்னென்னலாம் அடுத்து எடுத்துட்டு வர போறாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. சோ இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். சோ இவங்க வந்து விசா கட்டணத்தை இரண்டாயிரம் ரூபாயா அதிகரிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இதுவே எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பழமைவாத கட்சிகள் இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இதே விசா கட்டணங்களை இன்னும் நாங்க அதிகரிப்போம், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா வந்து விசா கட்டணங்கள் அதிகரிப்போம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சோ இது வந்து ஒரு மூணு மடங்கு இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரி மாறி மாறி யார் ஆட்சிக்கு வந்தாலும் சர்வதேச மாணவர்களுக்கான விசா கட்டணம் அப்படின்றது அதிகரிக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்றது இந்த விஷயம் மூலியமா தெரிய வருது. ஆஸ்திரேலியாவுடைய ஒரு குறைந்தபட்ச விசா கட்டணமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கும். இதுவே வந்து ஆஸ்திரேலியாவுல இருக்கக்கூடிய ரொம்ப பெஸ்ட் யூனிவர்சிட்டிஸ்ல வந்து அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுக்காக வந்து அப்ளை பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான அமௌண்ட் அப்படின்றது ஐயாயிரமா மாறும் அப்படின்னும் எதிர்கட்சிகள் அவங்க ஆட்சிக்கு வந்தா என்னென்ன பண்ணுவோம் அப்படின்றதுல இந்த ஒரு விஷயத்தையுமே ஆட் பண்ணிருக்காங்க. சரி, ஓகே, மாறி மாறி வந்து இவ்வளவு விசா கட்டணங்கள் அதிகரிக்கிறாங்களே, அங்க வந்து மாணவர்கள் போறாங்களா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்கா, கனடாவை அடுத்து சர்வதேச மாணவர்களுடைய விருப்பம் இடமா வந்து இந்த ஆஸ்திரேலியா அப்படின்றதுதான் இருக்கு. சோ ஆஸ்திரேலியாவுக்கு தான் அதிகமான மாணவர்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கணக்கெடுப்புமே நடத்தியிருக்காங்க. சோ அந்த கணக்கெடுப்புல தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வரலுமே மாணவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஸ்திரேலியாவுல படிக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சு ஒரு கணக்கெடுப்புமே வெளியாகிருக்கு. சோ இது மூலியமாவுமே கட்டணங்களை அதிகரிச்சாலும் அவங்க வந்து இங்க படிச்சுதான் ஆவாங்க அப்படின்ற ஒரு அனலைஸ்ல கூட இந்த ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ப்ராசஸ்ல இறங்கியிருக்கலாம். அதுக்கேத்த மாதிரியே ஆஸ்திரேலியாவுல சர்வதேச மாணவர்கள் அங்க போய் விசா அப்ளை பண்றதா இருக்கட்டும், இல்ல கல்லூரி பல்கலைக்கழகங்கள்ல சேர்றதா இருக்கட்டும், அதோடைய எண்ணிக்கை அப்படின்றது பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதத்துல மட்டுமே அது வரலும் வந்து கணக்கெடுக்கும் போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வரலுமே வந்து புதுசா வந்து அப்ளை பண்ணி மாணவர்கள் வந்து சர்வதேச மாணவர்கள் அங்க போயிருக்காங்க அப்படின்றதையுமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது முந்தைய ஆண்டுகள் விட கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் வரலும் அதிகம் அப்படின்னும் ஆஸ்திரேலியா தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது சர்வதேச அளவுல மாணவர்கள் ஆஸ்திரேலியாவை எந்த அளவுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகளா இருக்கட்டும், இல்ல பல்கலைக்கழகங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அங்க போய் படிக்கிறதுல மாணவர்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு அப்படின்றதையுமே இது மூலியமா புரிஞ்சுக்க முடியுது. சோ இந்த நிலையில அதாவது அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் வந்து அவங்களுடைய விசாவில வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில ஆஸ்திரேலியாவை நோக்கி போறாங்க அப்படின்றதுல நம்ம இதுல மாற்று கருத்தே சொல்ல முடியாது. அதுவும் குறிப்பா அமெரிக்கா அங்க இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் பார்த்து அங்க வந்து போகவே வேண்டாம், அதை விட்டுட்டு வேற நாடுகளுக்கு போலாம் அப்படின்றதுதான் சர்வதேச அளவிலையா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய இந்திய மாணவர்களுடைய மனநிலையும் பெற்றோர்களுடைய மனநிலையும் இதுவாகத்தான் இருக்கு. சோ இந்த நிலையில ஆஸ்திரேலியாவும் இதற்கான விசா கட்டணங்களை அதிகரிக்கிறது மூலியமா மற்ற உலக நாடுகள் மத்தியில ஒவ்வொரு நாடும் அவங்களுடைய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனா இருக்கட்டும், இது மூலியமா அவங்களுடைய வர்த்தகத்தை இன்க்ரீஸ் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அப்படின்றதுமே இது மூலியமா தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய தொழிற்கட்சியா இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சியா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது விசாவுடைய எண்ணிக்கையை வந்து நாங்க கட்டுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இனிமேல வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் விசாக்கள் மட்டும்தான் வந்து இது பண்ண முடியும், அதுக்கு மேல வந்து விசாக்கள் வந்து கிடையாது. சோ இப்ப ஆல்ரெடி வந்து ரெண்டு லட்சம் பேர் வந்துட்டாங்க, இப்போ எழுபதாயிரம் அப்படின்னு வரும்போது அந்த விசா குறைய குறைய இவங்க வந்து இது பண்ணுவாங்க. சோ ஓவராலா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் அதோடைய லிமிட் அப்படின்றது அது மட்டும்தான் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுவே எதிர்கட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க அதுக்கும் மேல போய் ரெண்டு லட்சம் எழுபதாயிரம் எல்லாம் கிடையாது, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்தான் விசாக்கள் நாங்க வந்து லிமிட் பண்ணுவோம், அதுக்கு மேல வேற யாருக்கும் விசா கிடையாது, மது மாணவர்களுக்கான விசா அப்படின் போது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில விஷயங்களையும் பேசியிருக்காங்க. சோ இது வந்து சர்வதேச அளவிலையும் சரி இந்திய மாணவர்களையுமே ரொம்ப பாதிக்கும். அது மட்டும் இல்லாம விசா ஒரு லிமிடேஷன் கொண்டு வரும்போது இந்திய மாணவர்கள்லாம் அமெரிக்கா, கனடாவை விட்டு வேற சாய்ஸ் சூஸ் பண்ணும்போது இவங்க ஒரு லிமிடேஷன் ஃபிக்ஸ் பண்றாங்க, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போடுறாங்க அப்படின்னும் போது அது இன்னும் மாணவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும் அப்படின்றதுலயுமே ஆஹ் இதுல ஒரு பார்க்க வேண்டிய விஷயமாவும் இருக்கு.